அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த பதிவுல வாழும் நாள் முழுக்க நமக்கு பண கஷ்டம் இல்லாத செல்வ செழிப்பான வாழ்க்கை அமையறதுக்கு நாம செய்ய வேண்டிய ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த பரிகாரம் எல்லாருமே செய்யக்கூடிய வகையில எளிமையான பரிகாரம். அதே சமயம் இன்ஸ்டன்டா நமக்கு ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய பரிகாரம்னே சொல்லலாம். நல்ல ஒரு பணவசியம் உடனடியா ஏற்படும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா பணம் சம்பளம் வாங்கின உடனே செலவாயிரும். அடுத்தடுத்து இந்த மாசத்துல இருக்கக்கூடிய செலவுகளை எப்படி சமாளிக்கிறதுன்னு சொல்லி யோசிச்சு அதற்கான வழியை தேடி போய்கிட்டு இருப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் பாத்தீங்கன்னா பணம் எவ்வளவு வந்தாலும் அவங்களுக்கு பத்தவே பத்தாது. எப்பயுமே பற்றாக்குறை பட்ஜெட் தான் இருக்கும். அதே மாதிரி கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் இன்னும் ஒரு சிலருக்கு ஏற்படும். அடுத்ததா இன்னும் ஒரு சிலருக்கு அவசர செலவும் வீண் விரய செலவுகளும் வந்துகிட்டே இருக்கும். எப்படிதான் இந்த செலவை சமாளிக்கிறதுன்னு சொல்லி மொழி பிதுங்கி போய் தவிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க இன்னைக்கு நிறைய பேருன்னு சொல்லலாம். இப்படி பணம் சம்பந்தப்பட்ட கஷ்டம் உங்களுக்கு எதுவா இருந்தாலும் சரி, மறக்காம இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. ஒரே ஒரு முறை இந்த பரிகாரத்தை செஞ்சாலே அற்புதமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஆட்டோமேட்டிக்கா அடுத்தடுத்து இந்த பரிகாரத்தை நீங்களே செய்ய ஆரம்பிப்பீங்க. அந்த அளவுக்கு எல்லாருக்குமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய பரிகாரம் தான் இது. இப்ப நான் சொல்ல போற பரிகாரத்தை சுத்தமா இருக்கிறவங்க மட்டும்தான் செய்யணும். அதாவது பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தா செய்யக்கூடாது. பெண்களுக்கு பீரியட்ஸ் டைம்ல நீங்க செய்ய வேண்டாம். அசைவம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டாம். அதே மாதிரி உங்க வீட்டுல இருந்து தான் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யணும். இந்த பரிகாரத்தை நீங்க ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை நாள்ல செய்யறதுக்கு ஆரம்பிக்கலாம். இந்த வெள்ளிக்கிழமை நாள்ல தான் செய்யணுமா, அடுத்த வாரம் செய்யணுமா அப்படின்னு எல்லாம் போட்டு குழப்பிக்க வேண்டாம். எந்த ஒரு வெள்ளிக்கிழமையா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை நீங்க தாராளமா செய்யலாம். இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில ஆறு மணியில இருந்து ஏழு மணிக்குள்ள வரக்கூடிய சுக்கரஹோரை நேரத்துல நீங்க செய்யலாம். சப்போஸ் இந்த டைம் உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இல்லைன்னா சாயங்காலம் ஆறு மணியில இருந்து நைட்டு ஒன்பது மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை நீங்க தாராளமா செய்யலாம். இந்த பரிகாரத்தை ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில செய்யணுமான்னு கேட்டீங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாது. ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை இந்த பரிகாரத்தை இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல நீங்க செய்யுங்க. இது உங்களுக்கு அற்புதமான மாற்றங்களை உடனடியா பணவசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தடுத்து ஒவ்வொரு மாசமும் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை நாள்ல இந்த பரிகாரத்தை செஞ்சாலே போதும். ஒவ்வொரு வாரமும் செய்யணுங்கிற அவசியம் கிடையாது.
அதே மாதிரி ஒவ்வொரு மாசமும் கட்டாயமா செஞ்சே ஆகணுமான்னு கேட்டீங்கன்னா அப்படியெல்லாம் கட்டாயம் கிடையாது. இது உங்க விருப்பம்தான். பணவரவுல நல்ல மாற்றம், அதிரடியான மாற்றம் ஏற்பட ஆரம்பிச்சிச்சுன்னா நீங்களே விருப்பப்பட்டு இந்த பரிகாரத்தை செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு இன்ஸ்டன்டா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு பிரியாணி இலை மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். கருப்பு புள்ளிகள் இல்லாத கிழியாத பிரியாணி இலையா பார்த்து எடுத்துக்கோங்க. அடுத்ததா இந்த பிரியாணி இலையில எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இந்த பிரியாணி இலைக்கு நல்ல ஒரு பணவசிய சக்தி இருக்கு. அதனாலதான் பணவசியத்துக்கான தாந்திரிக பரிகாரங்கள்ல நிறையவே இந்த பிரியாணி இலைய நாம பயன்படுத்துறோம். சரி, இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து உங்க பூஜை அறைக்கு முன்னாடி நீங்க உட்கார்ந்துக்கோங்க. உங்க பூஜை அறையில எப்பயும் நீங்க ஏத்தி வைக்கக்கூடிய விளக்கை ஏத்தி வச்சுட்டு உங்க பூஜை அறைக்கு முன்னாடி ஏதாவது ஒரு விரிப்பையோ மனை பலகையையோ சேரையோ போட்டு உட்கார்ந்துக்கோங்க. இப்போ உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் மகாலட்சுமி தாயார்கிட்டையும் பெருமாள் கிட்டையும் உங்களுக்கு நல்ல ஒரு பணவசியம் ஏற்படணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்ப நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பிரியாணி இலையில நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய பீஜ மந்திரத்தை எழுதிக்கோங்க. நீங்க எழுத வேண்டிய பீஜ மந்திரம் இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். முதல்ல மகாலட்சுமி தாயாருடைய பீஜ மந்திரம் ஸ்ரீம். இதை நீங்க இங்கிலீஷ்லயோ தமிழ்லயோ எழுதிக்கோங்க. நான் இங்க ஸ்கிரீன்ல உங்களுக்கு தமிழ்ல கொடுத்திருக்கேன். அடுத்ததா க்ளீம்ங்கிற பீஜ மந்திரத்தை எழுதிக்கோங்க. இது கிருஷ்ண பகவானுக்குரிய பீஜ மந்திரம். இப்படி இது ரெண்டையும் ஒன்னா சேர்த்து எழுதிட்டு இந்த பிரியாணி இலைய உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கிட்டு உங்களால எத்தனை முறை ஸ்ரீம்ங்கிற வார்த்தைய சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்க. இப்படி ஸ்ரீம்ங்கிற வார்த்தைய சொல்லி முடிச்சுட்டு திரும்பியும் க்ளீம்ங்கிற வார்த்தையையும் நீங்க சொல்லுங்க. ஸ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் க்ளீம் இப்படி நீங்க சொல்ல வேண்டாம். முதல்ல ஸ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீம்ங்கிற மகாலட்சுமி தாயாரோடைய பீஜ மந்திரத்தை ஒரு அஞ்சு நிமிஷம் சொல்லுங்க. அடுத்ததா க்ளீம் க்ளீம் க்ளீமுங்கிற கிருஷ்ணரோட பீஜ மந்திரத்தை இன்னொரு அஞ்சு நிமிஷம் சொல்லுங்க. இப்படி சொல்லி முடிச்சுட்டு திரும்பியும் ஒரு தடவை பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த பிரியாணி இலைய பணம் வைக்கக்கூடிய இடத்துல பர்ஸ்ல நீங்க வச்சிருங்க. கட்டாயமா உங்க பர்ஸ்ல பத்து ரூபாய் பணமாவது எப்பயுமே இந்த பிரியாணி இலையோட இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க.
அதே மாதிரி பர்ஸ்ல தேவையில்லாத பில்லெல்லாம் வச்சிருந்தீங்கன்னா அதை இந்த பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடியே தூக்கி போட்டுருங்க. எப்பயுமே நான் உங்களுக்கு சொல்ற மாதிரி பர்ஸ்ல எப்பயும் இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை நம்ம வைக்க கூடாது. இது பணவரவுல நமக்கு தடைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பைக் சாவி, வீட்டு சாவி, அப்படி இல்லைன்னா ஹேர் பின், சேஃப்டி பின், இந்த மாதிரி எந்த ஒரு இரும்பு சம்பந்தப்பட்ட பொருளையும் உங்க பர்ஸ்ல நீங்க வச்சுக்காதீங்க. அப்படி இருந்ததுன்னா இந்த பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடியே அது எல்லாத்தையும் எடுத்து தனியா வேற ஒரு இடத்துலயோ அப்படி இல்லைன்னா வேற ஒரு பேக்லயோ கூட நீங்க வச்சுக்கோங்க. பணத்தோட சேர்த்து இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை நாம என்னைக்குமே வைக்க கூடாது. சரி, இப்படி வச்சிருக்கக்கூடிய பிரியாணி இலைய என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா ஒரு மாசம் வரைக்கும் இது அப்படியே இருக்கட்டும். ஒரு மாசம் கழிச்சு இந்த பிரியாணி இலையை எடுத்து எரிச்சிருங்க. அதாவது உங்க வீட்டுல ஹால்ல உட்கார்ந்துகிட்டு இந்த பிரியாணி இலைய எரிச்சிட்டு இந்த சாம்பலை உங்க வீட்டுக்கு வெளியில நீங்க ஊதி விட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இந்த பரிகாரத்தை ஒரு முறை செஞ்சுட்டு உங்களுக்கு பணவரவுல நல்ல மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னா அடுத்தடுத்து ஒவ்வொரு மாசமும் தொடர்ந்து இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சுக்கிட்டே வாங்க. அதே மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டமும் படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். எந்த அளவுக்கு நம்பிக்கையோட இந்த எளிமையான பரிகாரத்தை செய்யறீங்களோ அந்த அளவுக்கு அற்புதமான பணவசியம் உடனடியா ஏற்படும். உங்க வாழ்க்கை ஃபுல்லாவே உங்களுக்கு பண கஷ்டம் இல்லாத செல்வ செழிப்பான வாழ்க்கை நிச்சயமா அமையும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.